ஒரு வாய்ஸ ஆல்ரெடி பதிவு செய்யப்பட்ட ஒரு ஒரு நடிகர்ட, ஒரு ஜோக்கர்ட, ஒரு கிரிக்கெட் வீரர்ட, ஒரு நடிகையிட யார்கிட்ட ஒரு வாய்ஸ ஒருத்தர் அதுக்கு அசைவு கொடுக்குறது. அவர் பேச அந்த ஸ்டைல் இவர் அப்படி கையை போட்டு இப்படி போட்டு அப்படி காட்டுற இப்படி காட்டு அசைவு, இவர் பேசுற மாதிரி வாய் அசைக்கிறது Tik Tok. இதே நீ மௌத்தா பைத்திருவாய், நீ மௌத்தா பைத்திருவாய், ஆனா உன்ட பாவம் மௌத்தாகாது. இளைஞர் மாநாடு ஒன்று நடந்துச்சு, நான் அனுப்பி வைத்திருந்தேன். பயா முடிஞ்சதோட ஒரு ஒரு ஓ லெவல் பரீட்சை எழுத போற ஒரு போய் கிட்ட வந்தான். ஹஸ்ரத், நான் மௌத்தா போனத்தோடு என் பாவம் மௌத்தாயிடுமான்னு கேட்டார். எனக்கு விளங்கிச்சு, நான் செஞ்ச தலைப்பாது என் தலைப்பட்டு தான் கேட்கிறேன், எனக்கு விளங்கிச்சு. இல்லம்மா, நீ மௌத்தா போனால் உன் பாவம் வாழும்ன்றதோட கண்ணெல்லாம் கலங்கிட்டு அந்த இதை நான் ஸ்டார்டா கூட சொன்னேன். அல்ல எங்க டேர்னிங் பாயிண்ட் எங்க போட்டேன்னு தெரியா என்னன்னு கேட்டு, இல்ல நான் நிறைய இசையில Tik Tok செஞ்சு போட்டிருக்கிறேன். அப்ப நான் மௌத்தா போனா நீ மௌத்தா போனா அந்த Tik Tok இருக்க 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 ஒரு பாவம் வந்து கொண்டுதான் இருக்கும். நான் இன்றைக்கே போய் எல்லாத்தையும் அழிச்சிடுறேன். இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், இந்த விஷயத்துல மிகப்பெரிய கவனம் எடுங்க, மிகப்பெரிய கண்காணிப்படுங்க. வீடுகளுக்குள் பிள்ளைகள் வளர்க்கப்படுகின்ற நேரம் பூவம் புசகம் வாகனிக்கிறாரா, உங்களை பாதுகாத்துக்கங்க, உங்களோட புள்ள குட்டி குடும்பத்தை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற செஞ்சுக்கோங்க. உங்களோட வீட்டுக்கு உங்களோட பெண் பிள்ளைகள் எப்படி வளர்க்கப்படுறாங்க, அவங்களோட ஆடை கலாச்சாரங்கள் எப்படி இருக்குது, பகுதி நேரத்துக்கு போற பெண்கள் நிலைமைகள் எப்படி இருக்குது. இன்றைக்கு சோழ ரெப் பண்ணி முது பகுதியை திறந்து காட்டிக்கொண்டு ஒரு டிசைன் வந்திருக்கிறது. சோழ அப்படி ரெப் பண்ணி இது வரைக்கும் மூடி இதை ஃபுல்லா திறந்துட்டு போறேன். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிற இப்ப வேணுமிட்ட கையில மட்டும் தான் தைக்கிற, அபாயால கையில மட்டும் தான் தைக்கிற, இப்ப அப்படித்தான் வந்திருக்கிற. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிற தச்சு அப்படி இழுத்துட்டு கொள்ற, இப்படி இழுத்துட்டு கொள்ற, அப்படி தச்சு இழுத்துட்டு கொள்ற. நான் கேட்கிறேன், வீடுகளுக்குள் இந்த நிலைமை கொடுக்கப்படல என்று சொன்னால் வீடுகளுக்கு இன்னும் எத்தனை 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 மஹ்ரமி அஜ்னபி உறவு வீடுகளுக்குள் கொடுக்கப்படணும், பயிற்றுவிக்கப்படணும். டாக்டர் ரைஸ் நொத்தரிக்கு தெரியும், அவர் டைரி மறுபக்கம் எழுதி எழுதி கண்டி வாசித்திருப்ப, கட்டாயம் வாசிக்கணும். அவர் ஒரு செய்தி சொல்றார், ஒரு உம்மா ஒரு புள்ளைய தூக்கிட்டு வாரா, அந்த புள்ளைய தலை பெண்ணா பெருசி, இடுப்பு கிளிக்கு வழக்கம் இல்ல, ரெண்டு கண்கள் ஒவ்வொரு திசையை பார்க்கிற கிளை வடிஞ்சு கொண்டே இருக்கு. இதால் உமிழ்நீர் கசிவு வடிஞ்சு கொண்டே.